Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான சாதம், இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகிற ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் 2 உருளைக்கிழங்கு, தேவையான அளவு கொண்டக்கடலை, ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், 3 தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் சோம்பு பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். அது கூட ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 சோம்பு சேர்த்து நல்லா இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மூடி வச்சு இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு மசாலா வேகணும். இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை ரெண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை ரெண்டும் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இந்த அளவுக்கு அது கூட நல்லா கோட் ஆகுற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதனை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ஒரு மசாலாலாம் வெந்து அது கன்சிஸ்டன்சி வந்து மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். நமக்கு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.